Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ரோமர் நாலாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசம் சந்தேகப்படாமல். எப்படி இருக்கு இந்த வார்த்தையை பாருங்க. இந்த இருபத்தி மூணு வரை நான் வாசிக்கிறேன், நீங்க நல்லா க கவனித்து இந்த வசனத்தை பாருங்க. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் எப்படி இருக்கணுமா, சந்தேகப்படக்கூடாது. இருபத்தி ஒண்ணு சொல்லுது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் பாருங்க. எப்படியா முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். இருபத்தி ரெண்டு சொல்லுது, ஆகையால் அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது. எப்படி நீதியா எண்ணப்பட்டது? இருபத்தி மூணு சொல்லுது பாருங்க, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்கு மாத்திரமல்ல நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க இந்த வாக்குத்தத்தம், அந்த வார்த்தை. அப்ப ரோமர் இந்த நாலாம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த வசனங்களை நீங்க நல்லா பாருங்க. எப்படின்னா அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசிக்க வேண்டும். அப்ப விசுவாச விசுவாசித்தாதான் நம்ம ஆண்டவரிடத்துல இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம ஆண்டவர் நம்மிடத்துல மூன்று காரியத்தை எதிர்பார்க்கிறாருங்க. உண்மை, பரிசுத்தம், விசுவாசம். இந்த மூன்று காரியம் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். முக்கியமா அந்த மூன்று காரியம் நம்மிடத்துல இருக்கணுங்க. உண்மை இருக்கணும், மற்றவர்களிடத்துல உண்மை, தேவனிடத்துல உண்மை இருக்கணும், மற்றவர்களிடத்துல உண்மை. அப்ப பாருங்க, விசுவாசம், விசுவாசத்தை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அல்லேலூயா. அப்ப இந்த வாக்குத்தத்தங்களை நாம பெற்றுக்கொண்டு உரிமையாக்கி ஆசீர்வாதத்தை கர்த்தரிடத்திலிருந்து வாங்கி கொள்ள வேண்டுமானால் இந்த மூன்று காரியத்தை மறந்து விடாதீங்க. அல்லேலூயா. அப்போ உண்மை, பரிசுத்தம், விசுவாசம். அல்லேலூயா. இந்த மூன்று பாருங்க, இந்த வாக்குத்தத்தத்தை அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது என்பது அவனுக்கு மாத்திரமல்ல நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அந்த பாருங்க, அந்த இருபது என்ன சொல்லுகிறது பாருங்க, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் விசுவா விசுவாசமாய் சந்தேகப்படக்கூடாதுங்க. அல்லேலூயா. சந்தேக நமக்கு சந்தேகம் வந்துட்டா தேவனிடத்துல இருந்து ஒரு கடுகு கூட நம்ம பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. அல்லேலூயா. சந்தேகப்படாமல் இந்த வார்த்தைகளை, இந்த வசனத்தை பிடித்து கொண்டு செவிங்க. எந்த ஒரு துளி சந்தேகம் கூட இல்லாம கர்த்தரால முடியும், கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி இந்த இருபத்தொன்னு சொல்லுகிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் நிறைவேற்றுவார். நீங்க நிச்சயத்துக்கு நிச்சயமாய் அவர் நிறைவேற்றுகிற தேவன். பிடித்து கொள்ளுங்கள், விசுவாசமாய் செவிங்கள், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அல்லேலூயா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா.
ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த கரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த கரத்துல கொடுக்கிறோம். விசுவாசித்து தேவனிடத்துல பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக தேவன் பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.